ஓம் சாந்தி. स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा yog की शक्तियों का प्रयोग करो. சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். जैसे वाणी की प्रैक्टिस करते करते वाणी के शक्तिशाली हो गए हो, ऐसे शांति की शक्ति के भी अभ्यासी बनते जाओ. எவ்வாறு வார்த்தைகளை பயிற்சி செய்து செய்து வார்த்தைகளில் சக்தி வாய்ந்தவராக ஆகிவிட்டீர்கள், அவ்வாறே அமைதி சக்தியின் பயிற்சி நிறைந்தவராக ஆகிக்கொண்டே செல்லுங்கள். आगे चल वाणी व स्थूल साधनों के द्वारा सेवा का समय नहीं मिलेगा. வரக்கூடிய காலகட்டத்தில் வார்த்தைகளாலோ அல்லது ஸ்தூலமான சாதனங்களாலோ சேவை செய்வதற்கான நேரம் கிடைக்கப்பெறாது. ऐसे समय पर शांति की शक्ति के साधन आवश्यक होंगे, क्योंकि जितना जो महान शक्तिशाली होता है वो अति सूक्ष्म होता है. அப்படிப்பட்ட நேரத்தில் அமைதி சக்தியின் சாதனம் அவசியமானதாகும். ஏனென்றால் எந்த அளவிற்கு ஒரு பொருள் உயர்ந்ததாக சக்தி வாய்ந்ததாக இருக்குமோ அது அந்த அளவிற்கு மிகுந்த சூக்ஷ்மமானதாக இருக்கும். तो वाणी से शुद्ध संकल्प सूक्ष्म है, इसलिए सूक्ष्म का प्रभाव शक्तिशाली होगा. எனவே வார்த்தைகளை விட சுத்தமான எண்ணங்கள் சூக்ஷ்மமானவையாகும். எனவே சூக்ஷ்மத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஓம் சாந்தி.